Arivalayam என்ன ரெட் லைட் ஏரியாவா? திமுகவுக்கு annamalai கொடுத்த ஷாக்! உதயநிதிக்கு வைத்த இருபத்தி நாலு மணி நேரம் கெடு. நாளை காலை ஆறு மணிக்கு நடக்க போகும் பகீர் சம்பவம். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin எப்படி துண்டு சீட்டை பார்த்து படிப்பாரோ அதே போன்றுதான் அவரது மகனான துணை முதலமைச்சர் உதயநிதியும் துண்டு சீட்டை பார்த்து மேடைகளில் பேசுகிறார். இப்படி இந்த இரண்டு துண்டு சீட்டு பார்ட்டிகளும் தற்போது பாஜகவுக்கு எதிரான அரசியலை கையில் எடுத்துள்ளார்கள். குறிப்பாக கடந்த கருணாநிதி காலத்தில் திமுகவினர் இது போன்று பேசினால் அப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்தி சிறைக்குள் தூக்கி போட்டு பெண்டை கலட்டினார். ஆனால் பிரதமர் மோடியை பொறுத்தவரை திமுக விஷயத்தில் ரொம்பவே பொறுமை காத்து வருகிறார். அதன் காரணமாகவே mk.stalin மட்டுமின்றி உதயநிதி ஸ்டாலினும் தற்போது ஓவராக வார்த்தை விட தொடங்கிவிட்டார். அதிலும் துணை முதலமைச்சர் உதயநிதி முன்பெல்லாம் கோபேக் மோடி என்று சொன்னோம், இனிமேல் கெட் அவுட் மோடி என்று சொல்ல போகிறோம் என்று சொன்ன ஒரு வார்த்தை தமிழக அரசியலில் பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் annamalai இதற்கு கடுமையாக எதிர்வினையாற்றி வருகிறார். உன்னுடைய வாயிலிருந்து கெட் அவுட் மோடி என்ற ஒரு வார்த்தையை சொல்லித்தான் பாரேன் என்று ஆவேசமாக கர்ஜித்தார் annamalai. இப்படியான நிலையில் இன்று மீடியாக்களை சந்தித்த உதயநிதி ஸ்டாலினிடத்தில் உங்களுக்கு பதில் கொடுக்கும் போது annamalai ஒருமையில் உங்களை பேசி இருக்கிறாரே என்று மீடியாக்கள் கேட்டனர். அதற்கு அவருடைய தரம் அப்படிதான் இருக்கும், இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை, பிரச்சனையை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக அவர் இப்படி பேசுகிறார். இப்படி பேசுபவர் மத்திய அரசிடத்தில் தமிழக அரசுக்கு நிதி வாங்கி தந்துவிட்டு பேசட்டும் என்று கூறிய உதயநிதி, அறிவாலயம் செங்கலை உருவுவேன் என்று annamalai ஏதோ கூறினாரே, முடிந்தால் அண்ணா சாலை பக்கம் அவர் வரட்டும் என்று சவாலாக கூறியிருந்தார். இந்த நிலையில் வெளியூரில் இருக்கும் annamalai அங்கிருந்தபடியே உதயநிதிக்கு ஒரு சவால் விட்டு உள்ளார். அதில் நான் அடுத்த வாரத்தில் சென்னை வருவேன், அப்போது எங்கே எப்போது வர வேண்டும் என்று உதயநிதி சொல்லட்டும், அதோடு நான் தனியாளாக வருகிறேன், உதயநிதி வேண்டுமானால் தனது படை பரிவாரங்களுடன் வரட்டும், அவரா நானா என்று பார்த்து விடுவோம் என்று இன்று ஒரு அதிரடி பதில் கொடுத்திருக்கும் பாஜக தலைவர் annamalai, மவுண்ட் ரோடு என்றால் மவுண்ட் ரோட்டில் எங்கே வர வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும், இல்லை அண்ணா அறிவாலயத்துக்கு வர வேண்டும் என்று அவர் சொன்னால் கூட சொன்ன நேரத்துக்கு நான் வந்து நிற்பேன், திமுகவினரை போன்று நான் ஒன்றும் வாய்ச்சொல் வீரன் அல்ல என்று மீண்டும் உதயநிதிக்கு ஒரு அட்டாக் கொடுத்திருக்கிறார் annamalai. இப்படி அவர்கள் இருவருக்கும் இடையே கடும் வார்த்தை மோதல் நடந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் பாஜகவின் மூத்த தலைவர் ponradhakrishnan உம் சீனில் வந்துள்ளார். annamalai Udhayanidhi மோதல் குறித்து மீடியாக்கள் அவரிடத்தில் ஒரு கேள்வி கேட்டபோது, தமிழ்நாடு என்பது எட்டு கோடி மக்களுக்கும் சொந்தமானது, ஆனால் மவுண்ட் ரோடு எங்கள் ஏரியா, எங்க ஏரியா பக்கமே யாரும் வரக்கூடாது, முடிந்தால் வந்து பார் என்று சொல்வதெல்லாம் அராஜகத்தின் உச்சம். அதோடு அண்ணா அறிவாலயத்திற்கு முன்னால் வரக்கூடாது என்று சொன்னால் அது என்ன ரெட் லைட் ஏரியாவா? மவுண்ட் ரோடுக்கு annamalai வரக்கூடாது என்று சொல்வதற்கு உதயநிதிக்கு என்ன உரிமை உள்ளது? இதைவிட ஒரு கேவலமான அரசியலை யாராலும் செய்ய முடியுமா? ஒரு மாநிலத்தின் துணை முதலமைச்சராக இருந்து கொண்டு இப்படியா ரவுடியை போன்று பேசுவது?
அதனால் உதயநிதி தன்னுடைய வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும். ஒரு பக்கம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கு நான் தான் அப்பா என்கிறார், இவரோ ஒரு ரவுடியை போன்று பேசுகிறார் என்று கூறியுள்ள ponradhakrishnan, இதே அண்ணா அறிவாலயத்தை ஒரு காலத்தில் பாதுகாத்து கொடுத்தது ஜெயலலிதா தான். திமுகவை வைகோ உடைத்த போது அண்ணா அறிவாலயத்தில் தாக்குதல் நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டு இருந்தார். அப்போது ஜெயலலிதா தான் அதை தடுத்து நிறுத்தினார். அப்படிப்பட்ட அறிவாலயம் அமைந்துள்ள பகுதிக்கு யாரும் வரக்கூடாது என்று உதயநிதி சொல்வதை பார்த்தால் அங்கு ரெட்லைட் சம்பவம் ஏதோ நடக்கிறது என்றுதான் சந்தேகம் ஏற்படுகிறது. உதயநிதி சவால் விட்டது போன்று அண்ணா அறிவாலயத்திற்கு வர சொன்னாலும் எங்களுடைய annamalai அங்கு வந்து நிற்பார். உங்களால் அவரை என்ன செய்துவிட முடியும்? அதையும் நாம் பார்த்து விடுவோம் என்று பொன் ராதாகிருஷ்ணனும் ஒரு சரியான பதிலடி கொடுத்துள்ளார். அடுத்த செய்தி, வார்த்தை விட்ட உதயநிதிக்கு பாஜக கொடுத்த செருப்படி பதில். திமுகவின் உதயநிதி ஸ்டாலினிடத்தில் மீடியாக்கள் ஒரு கேள்வி கேட்டால் அதற்கு உரிய பதில் கொடுக்கவே தெரியாது. அவர்கள் ஒன்று கேட்க இவர் ஒரு பதிலை சொல்லுவார். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அறிவு ஜீவியாக இருக்கிறார். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், மத்திய அரசின் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தவில்லை என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் அதற்கான நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது. அதன் காரணமாகவே திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் துணை முதலமைச்சராக இருக்கும் தான் பிரதமருக்கு எப்படிப்பட்ட கோரிக்கை வைக்க வேண்டும், அவருக்கு எதிராக எப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்த வேண்டும் என்பதை தெரியாமல் குண்டக்க மண்டக்க பேசிக் கொண்டு வருகிறார் உதயநிதி. குறிப்பாக தாங்கள் எதற்காக நிதியை நிறுத்தி வைத்திருக்கிறோம் என்ற காரணத்தை மத்திய அரசு சொல்லிவிட்டார்கள். அப்படியென்றால் இதையடுத்து சட்ட ரீதியாக எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற முயற்சியில் தான் இவர்கள் ஈடுபட வேண்டும். ஆனால் இந்த உதயநிதியோ இனிமேல் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தால் கெட் அவுட் மோடி என்று சொல்லுவோம் என்று கூறுகிறார். அதாவது தமிழ்நாடு எங்கள் நாடு, எங்க குடும்ப சொத்து, இங்கு இவருக்கு என்ன வேலை என்பது போன்று இருக்கிறது இவரது பேச்சு. மோடி என்பவர் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே பிரதமர் என்பதை இவர் மறந்துவிட்டு பேசுகிறார். அதுதான் தமிழக பாஜக தலைவர் annamalai இன்னொரு முறை உனது வாயிலிருந்து கெட் அவுட் மோடி என்று சொல்லிப்பார் என்று ஒருமையில் சவால் விட்டார். இந்த விவகாரம் தான் தற்போது தமிழக அரசியலில் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. உதயநிதிக்கும் அண்ணாமலைக்கும் இடையிலான இந்த அரசியல் போர் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. இந்த நிலையில்தான் இன்று மீடியாக்களை சந்தித்த உதயநிதி, எங்களிடத்தில் annamalai விவகாரம் செய்வதை விட்டுவிட்டு மத்திய அரசிடத்தில் தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியை பெற்று தந்துவிட்டு பேசட்டும் என்று கூறியிருந்தார். அவரது இந்த பதில்தான் தற்போது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது மத்திய பாஜக அரசை பொறுத்தவரை மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை திமுக அரசு ஆதரிக்கவில்லை என்பதால் அதற்கான நிதியை நிறுத்தி வைத்துள்ளோம் என்று அறிவித்து விட்டார்கள். இந்த நேரத்தில் சம்பந்தப்பட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் டெல்லியை தொடர்பு கொண்டு இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி அந்த நிதியை கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட வேண்டும்.
ஆனால் இந்த உதயநிதி தர வேண்டிய நிதியை annamalai எங்களுக்கு பெற்று தந்துவிட்டு பேசட்டும் என்று சொல்வது இவர்களது கையாலாகாத தனத்தையே காட்டுகிறது. அப்படி annamalai மத்திய அரசிடமிருந்து நிதி பெற்று தர வேண்டும் என்றால் mk.stalin உதயநிதியும் எதற்காக முதலமைச்சர் துணை முதலமைச்சராக பதவி வகிக்க வேண்டும்? அப்படி என்றால் இவர்கள் இருவரும் அந்த பதவிக்கு லாயக்கற்றவர்கள் என்பதைத்தான் இது வெளிப்படுத்துகிறது. இப்படி சம்பந்தமே இல்லாமல் பேசிக்கொண்டு திரியும் உதயநிதியை திமுகவினர் வாழும் கலைஞர் என்று பெருமை பேசிக்கொண்டு திரிவது வெட்கக்கேடான செயல் என்று பலரும் சோசியல் மீடியாவில் திமுக அமைச்சர்களை விமர்சனம் செய்து வருகிறார்கள். இதற்கெல்லாம் மேலாக இப்படி சம்பந்தமே இல்லாத ஒரு பதிலை மீடியாக்களிடத்தில் உதயநிதி சொல்லும் போது அவர் அருகில் நின்ற தயாநிதி மாறன், மா சுப்பிரமணியம் ஆகியோர் தினமும் யாருமே சொல்ல முடியாத ஒரு அதிரடியான பதிலை அவர் சொல்லிவிட்டது போன்று விழுந்து விழுந்து சிரிக்கிறார்கள். உண்மையிலேயே அவர் சிறப்பான பதில் சொல்லிவிட்டார் என்று சிரித்தார்களா, இல்லை இவ்வளவு கேவலமான பதில் கொடுக்கிறாரே என்று நினைத்து கொண்டு சிரித்தார்களா என்று தெரியவில்லை. அந்த அளவுக்கு உதயநிதியின் செயல்பாடுகள் வேடிக்கையாக இருக்கிறது. இப்படி mk.stalin Udhayanidhi என்ற இரண்டு துண்டு சீட்டு பார்ட்டிகளிடமும் இந்த தமிழ்நாடு சிக்கிக்கொண்டு அல்லோல் பட்டு வருகிறது என்று பாஜக ஐடி விங்கும் ஒரு செருப்படி கொடுத்திருக்கிறது.
நண்பர்களே, பாஜக தலைவர் அண்ணா சாலை பக்கம் வந்து பார்க்கட்டும் என்று சவால் விட்ட உதயநிதிக்கு annamalai கொடுத்த தரமான பதிலடி மற்றும் அறிவாலய பக்கம் யாரும் வரக்கூடாது என்று சொன்னால் அது என்ன ரெட் லைட் ஏரியாவா என்று பாஜகவின் மூத்த தலைவர் ponradhakrishnan கேள்வி எழுப்பியிருப்பது. அப்பாவும் மகனும் முதலமைச்சராகவும் துணை முதலமைச்சராகவும் இருந்து கொண்டு மத்திய அரசிடத்தில் annamalai நிதியை வாங்கி தந்துவிட்டு பேசட்டும் என்று உதயநிதி சொல்லியிருப்பதற்கு பாஜக ஐடிவிங் கொடுத்த செருப்படி குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.